என் பேர் ஷைலா. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு. நாங்கள் தின்னூரில் இருக்கோம். நான் வந்து பிறந்ததுலேருந்தே மாடு கூட தான் இருக்கேன். எங்கள் அப்பாவோட ரன் பண்ணி பிறந்தது, அது வளர்ந்தது எல்லாமே எங்கள் அப்பாவோட மாடுங்களோட தான். அதுக்கப்புறம் படிக்க நாங்கள் படித்தது நானும் எங்கள் அக்காவும் எல்லாமே இந்த மாடுனுடைய இதனால தான். எங்கள் ஊரில் முன்னாடியெல்லாம் வந்து இந்த அளந்து ஊற்றுவாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு முன்னெல்லாம். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து ஒரு 2-3 பேர் வந்து செப்பரேட்டாக அவங்க ஊற்றிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து எங்களுக்கும் ஒரு இது வந்து எங்கள் அப்பா வந்து அதில் ஊற்ற ஆரம்பித்தாங்க. நான் வந்து டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணலை. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து கல்யாணம் ஆன பின்னாடி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து முதல் ஒரு மாடு வாங்கி அந்த டைரிக்கு ஊற்றலான்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து இங்கேயும் அந்த அளந்து ஊற்றுறதுலேயும் வந்து ரேட் வந்து டிஃப்ரெண்ட் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே 40 ரூபான்னா அங்கே 19 ரூபா, 18 ரூபா அப்படி தான் அப்போ ஸ்டார்டிங் இருந்துச்சு. ஹெரிட்டேஜில் வந்து லோன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இல்லை, ரொம்ப நாள்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. எங்களுக்கு தெரிய வந்து ஆரம்பித்தது வந்து எங்கள் அப்பா முதல் வாங்கினாரு. 50ஓ 60,000மோ ஃபஸ்ட்டு வாங்கினாரு. வாங்கி 2 மாடு வாங்கினாரு. அதை பார்த்து தான் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து வெறும் 40,000 தான் லோன் வாங்கினேன். அதை வாங்கி நான் ஒரு மாடு வாங்க ஆரம்பித்தேன். வாங்கின பின்னாடி பால் கறந்து அந்த லோன் வந்து எப்படி பிடிப்பாங்க அப்படின்னா 6 மாதம், 9 மாதம், 12 மாதம் இப்படி தான் பிடிப்பாங்க. அதனால எங்களுக்கு வந்து அதை கட்டுறதும் தெரியாது, பிடிக்கிறதும் தெரியாது, லோன் அடைச்ச மாதிரியும் இருக்காது. இதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த அளந்து ஊற்றிட்டு இருக்கும்போது எங்களுக்கு மாட்டுக்கு லோனு தருவாங்கன்னே முதல் தெரியாது. இப்போ இந்த ஹெரிட்டேஜில் இது பண்ணது பின்னாடி எங்களுக்கு வந்து இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. ஒரு 10 ரூபாய் கடன்னா கூட நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து அந்த ஹெரிடேஜ் வந்து எங்களுக்கு வந்து லோன் இது பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஒரு 50,000 கொடுங்கன்னு மாட்டுக்கு போய் இன்னொருத்தர்கிட்ட நிற்கிறத விட நாம் பால் ஊற்றுறவங்க கிட்ட போய் நாம் கேட்கும்போது அவங்களா எங்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப இதாக இருக்குது. அது கட்டி முடிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு சிரமமாகவே இல்லை. இன்னொருத்தர்கிட்ட அப்படின்னா வட்டி வாங்கணும், வட்டி கட்டணும், இன்ட்ரெஸ்ட் கொடுத்து கட்டணும். ஆனால் இதில் வந்து எங்களுக்கு அப்படி எதுவுமே இல்லை. முதல் வந்து அவங்க வந்து ஃபார்மில் வந்து ஃபில்லப் பண்ணிட்டு போவாங்க. இப்போ செகண்ட் வாட்டி நான் அதே கட்டி முடிச்ச பின்னாடி அவங்களா லோன் வாங்க மாட்டீங்களா, வேணுமா அப்படின்னு அவங்களா உரிமையாக கேட்குற அளவுக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக ஆயிட்டோம் நாங்கள் இந்த ஹெரிடேஜ் கூட. இப்போ வந்து 1.5 லட்சம் லோன் சேங்ஷன் ஆச்சு. அது டிஜிட்டல் முறையில் வந்து அவங்களா வந்து வீடு தேடி வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. நம்ம மற்றவங்க கிட்டனா நாங்களா போய் நிற்கணும் ஒரு லோன் வேணும் அப்படின்னா. இவங்க எங்களை தேடி வந்து ஒரு லோன் கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவும் 1.5 லட்சம் வந்ததும் ஒரு மாடு வாங்கணும், நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காசை வச்சு நான் சொந்தமாக இன்னும் 4 மாடு வாங்கணும்னு ஒரு ஆசையில் 1.5 லட்சம் எடுத்திருக்கோம். இன்னும் 2 மாடு வாங்கணும் எங்கள் அப்பாவோட. அதுக்கப்புறம் நம்ம அங்கே எங்கள் வீட்டில் வந்து வசதி மாடு கட்ட இடம் இல்லாதனால நாங்கள் செப்பரேட்டாக இங்கே தின்னூருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து மாடு கட்டி இது பண்ணிட்டு இருக்கும்போது பூசா அப்படின்னு பார்த்தீங்களன்னா வாரத்துக்கே 3 மூட்டை 4 மூட்டை காலி ஆயிரும். அப்புறம் ஒரு நாள் வந்து எங்கள் டைரியில் ஊற்றுற சீனண்ணா அப்படின்றவர் வந்து எங்களுக்கு வந்து இப்படி இது பண்ணார், சைலேஜ் வந்திருக்கு வாங்குறீங்களா? எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. அது எங்கள் அப்பா யூஸ் பண்ண அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அது தெரிய வந்துச்சு. நான் ஒரே ஒரு மூட்டை தான் ஃபஸ்ட்டு வாங்கினேன் அந்த இதில் டைரியிலேருந்து. அந்த அண்ணா சொன்னார், ஸ்வீட்ஸும் இது மட்டும் போடுங்கக்கா, உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் நீங்கள் எங்கிட்ட மறுபடியும் கேட்பீங்க அப்படின்னு சொன்னார். அதை பார்த்து நாங்கள் என்ன பண்ணோம், சரி பூசாவை ஒரே ஒரு வாரம் தான் நிப்பாட்டணும், நிப்பாட்டிட்டு இதை போட ஆரம்பித்தோம். பீட்ஸும் சைலேஜும் எனக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. அங்கே அதில் வந்து எனக்கு 20 லிட்டர் கிடைச்சதுல இது இங்கே வந்து ஒரு 25 லிட்டராக கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், இன்னும் ஒரு 10 மூட்டை எனக்கு அனுப்பி விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அனுப்பி வர வச்சேன். பால் கறந்த உடனே தண்ணி வச்சுட்டு சைலேஜ் போட்டுருவேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தினமும் ரெகுலராக அதுவே வாங்க ஆரம்பித்தேன். ரேட்டு பார்த்தீங்களன்னா 28, 29 தான் எனக்கு வந்துடுச்சு பூசா போட்டுட்டு இருக்கும்போது. ஹெரிடேஜ் இந்த பீட்ஸும் இது சைலேஜ் போட ஆரம்பித்தோடனே 32, 33 அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. சரி, எங்களுக்கு இது ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சேவிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்களன்னா ஒரு 2 ரூபா 2000 கூட எங்களால் சேவ் பண்ண முடியாது பூசா போடும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வரைக்கும் எங்களால் சேர்த்தி வைக்க முடியுது. டிகிரி கம்ப்ளீட் பண்ணாமல் இதில் இறங்கும்போது டிகிரி வேலைக்கு தினமும் வேலைக்கு போகணும். இதை நாமளாக உருவாக்கிக்கிட்ட ஒரு வேலை. சாப்பிட்டாலும் குடித்தாலும் யாரும் கேட்குற மாதிரி இல்லை. நம்ம போடுற நேரத்தில் நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது இது. அதனால இது மாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேவலமாக பேசுவாங்க, மாடு மேய்க்கிறீங்களா அப்படின்ட்டு. அதை விட வேற வேலை நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் கீழே நின்று வேலை செய்யறத விட நாம் 4 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி எங்களுடைய நிலைமை இப்போ மாறிட்டே வந்துட்டு இருக்கு. அதனால ஹெரிடேஜுக்கு அப்படின்னு போனீங்கன்னா அவங்களே மாடு வாங்க வாங்க இன்னும் வாங்கலையான்னு கேட்குற அளவுக்கு ஒரு முன்னேறிட்டே வந்துட்டு இருக்கோம். ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்ட நேரத்துக்கு வருவாங்க. இப்படி எதுவும் இல்லைன்னா அப்படின்னு உடனே அவங்க எங்களுக்கு போட்டு அனுப்புவாங்க. அதே மாதிரி மாடுங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஃபோன் அடித்தா போதும், அவங்க உடனே எங்களுக்கு அனுப்பி வைக்குவாங்க. அதனால ரொம்ப முன்னெல்லாம் டாக்டருங்களுக்கு நாங்கள் அலைய வேண்டியதாக இருக்கும். ஒரு மாத்திரை மருந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொல்லும்போது நாங்களாக அவங்கள தேடி போகணும். இப்போ அவங்களா எங்களை தேடி வர அளவுக்கு இந்த ஹெரிடேஜ் கம்பெனி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஹெரிடேஜில் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து தெரியும். பட் ஆனால் வந்து இப்படி தான் ப்ரொசீஜர்ன்றது வந்து எங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து ஒரு வேளை பால் ஊற்ற போயிட்டு இருக்கும்போதோ, இல்லை பில்லருக்கு போகும்போதோ, இல்லை இடி விழுந்து ஏதாவது அடிபட்டுச்சுனாவோ எங்களுக்கு வந்து உடனடியாகவே அவங்க இன்சூரன்ஸ் பண்ணி 50,000 கொடுக்குறாங்க. வேற எந்த டைரியிலுமே எந்த ஒரு இதுலையுமே எங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கறதில்ல. ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதோட வந்து 2 லட்சமும் எங்களுக்கு வந்து ஏதாவது இறந்துட்டாவோ, பால் ஊற்ற போகும்போது இல்லை பாம்பு கடிச்சோ ஏதாவது இறந்துட்டாலோ ஆக்சிடென்ட் ஆகி 2 லட்சம் எங்களுக்கு இது பண்ணி கொடுக்கறதுனால, இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதோடு இல்லாமல் மாட்டுங்களுக்கும் மானிய விலையில வந்து இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து வேறு எந்த இதுலையுமே எங்களுக்கு பண்ணி கொடுக்கறதில்ல. அதனால வந்து எப்போவுமே இந்த ஹெரிடேஜ் வந்து எங்களுக்கு ஒரு அவங்களுடைய ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர்களாக பார்க்கறதுனால எங்களுக்கு வந்து ஹெரிடேஜ் வந்து ரொம்ப பிடிச்சி அதற்கே பால் ஊற்றணும்னு இன்னுமே ஊற்றணும், அதனால் இன்னுமே மாடு கட்டணும்னு தான் தோணுதே ஒழிய மாடு வேண்டாம் இந்த இதை விட்டு போயிடலான்ற ஒரு இதுவே இல்லாத இருக்கிறதுனால ஹெரிடேஜ் வந்து எங்களுக்கு இன்னுமே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நன்றி.